அடே அடே அடே, என்ன அடே அடேன்னு போடுறேன்னு பார்க்குறீங்களா? உங்களை இல்லைங்க. இன்றைக்கி மார்னிங்கே எங்கள் வீட்டில் மாவு ஆட்டினாங்க எங்கள் அம்மா. எதுக்கு ஆட்டுறீங்கன்னு கேட்கும்போது, நீ தானே நேற்று அடை கேட்ட, adaidosa, அதுக்கு தான் ஆட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாவுக்கு வந்து என்னென்ன ப்ரிப்பரேஷன் போட்டாங்கன்னு நான் பார்க்கல. நான் தூங்குறதுக்கு முன்னாடியே ஆட்டை வந்து தூங்கி எழும்புறதுக்கு முன்னாடியே ஆட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து மெஷர்மெண்ட்டில் என்னென்ன போட்டாங்கன்னு நான் சொல்கிறேன், அதை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிட்டாங்களாம், ஹாஃப் டம்ளர் கடலைப்பருப்பு, ஹாஃப் டம்ளர் துவரம்பருப்பு, 3/4 டம்ளர் உளுந்து, இதெல்லாம் 2 ஹவர்ஸ் சேர்த்து ஊற வச்சு அதுக்கப்புறம் ஆட்ட ஆரம்பித்தாங்களாம். ஆட்டி முடிச்சுட்டு என் கையில் கொடுத்துட்டாங்க. இது நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணணும்னு சொன்னேன், எப்படி எப்படி பண்ணணும்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வடைக்கெல்லாம் எப்படி சேர்ப்போம் அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துட்டு பச்சை மிளகாவும் அப்படி சேர்த்துக்கோ, அப்புறம் ஒரு பூண்டு வெள்ளைப்பூடை வந்து இடித்து போட்டுக்கோ, கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோ, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உன்னோட வேலையை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கையில் கொடுத்துட்டாங்க. நானும் எல்லாம் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு வந்து போட மறந்துட்டேன். என்னடா இது, அடை பார்த்தா மஞ்சள் கலரில் தானே இருக்கும், நம்மளோட அடை வந்து வெள்ளை கலரில் இருக்கேன்னு பார்த்தேன். அப்போ தான் தோணுச்சு எனக்கு, மஞ்சத்தூள் போட சொன்னாங்க மிளகாத்தூள் போட சொன்னான்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுட்டு கிண்டுனா கலரே வரல. மறுபடியும் ஒரு தடவை போட்டுட்டு கிண்டுனேன், அதுக்கப்புறம் தான் கலர் வந்துச்சு. அதுக்கப்புறம் தோசை கல்லை தோசை மாதிரி ஊற்றிடாதீங்க, மெதுவாக ஊற்றுங்க. ஏன்னா அதில் வந்து வெங்காயம்லாம் ஆட் பண்ணியிருக்கல, பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அதனால் பொறுமையாக ஊற்றி சுடுங்க. நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கிறங்க, எண்ணெய் இருந்தால் எண்ணெய் ஊற்றிக்கிறங்க. நல்லா மொறு மொறுன்னு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஏர்லி மார்னிங்கே நான் கேட்டனால எங்கள் அம்மா எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. பாருங்கள், நான் பொறுமையாக தான் ஊற்றினேன், நான் அவசரமாலாம் ஊற்றல. மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் வச்சுட்டு தான் நம்ம வந்து தோசை மாதிரி ரெடி பண்ணணும். நான் வந்து நெய் ஊற்றி தான் சுட்டேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கெட்டி சட்னியாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அடை அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லாதனால சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கிறங்க, தேங்காய் சேர்த்துக்கிறங்க, கொத்தமல்லி சேர்த்துக்கிறங்க. இதெல்லாமே நல்ல வாசனையாக இருக்கும். அதை விட ஒன்று, மாவு அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து அரைங்க, அதுவும் நல்லாயிருக்கும்.
நான் அப்படியே பொறுமையாக தான் எல்லாமே பண்ணேன். மெது மெதுவாக திருப்பி போட்டு திருப்பி போடுங்க. தோசை மாதிரி எடுத்து உடனே எடுத்து வச்சிடாம திருப்பி போட்டால் தான் நம்ம அதில் சேர்த்துருக்கிற வெங்காயம் வந்து நல்லா கிறிஸ்பியாக வேகும். வேகிறதுக்காண்டி திருப்பி போட்டுக்கிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை விட டேஸ்ட் வேறு எதுவுமே இருக்காது. சட்டுன்னு செய்யலாம். காலையிலே ஊற போட்டு காலையிலேயே தோசை ரெடி பண்ணி உங்களோட கிட்ஸுக்கோ உங்களோட ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கோ வேலைக்கு போகிறவங்களுக்கோ கொடுத்து விடலாம். அம்மானா எவ்வளோ முக்கியம்னு இதிலேருந்து புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி அடுத்த நாள் காலையிலேயே எனக்காண்டி பண்ணாங்க. அம்மாவோட ப்ளேஸில் வேறு யாருமே வர முடியாது. அவங்களுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பண்ணணுமோ அந்த அளவுக்கு நல்லது பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியல. என்னோடய வீடியோவில் என்ன சொல்கிறேன், என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியலை. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காச்சும் இது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டில் கொஞ்சம் திட்டி கூட போடுங்க. ஏன்னா என்ன மாற்றணும் என்ன வைக்கணும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much. Take care.